om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னுடைய பண கஷ்டத்தை போக்கி உன்னுடைய மன கஷ்டத்தையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்வில் வரவழைப்பதற்காக தான் இப்போது இந்த பண மூட்டையை தொட சொன்னேன். இன்று இரவே நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்து உன் உள்ளம் எதிர்பார்த்தபடி உன் இல்லத்தில் சிறப்பான சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும்படியும் நான் அற்புதத்தை நிகழ்த்தத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கை பயணத்துல பலவிதமான மனிதர்களிடமிருந்து சில விமர்சனங்களையும் குறைகளையும் எதிர்மறையான வார்த்தைகளையும் நீ எதிர்கொள்ள நேரும்போது கலங்காதே. மனிதர்கள்னா எப்பவுமே யாரையாவது ஏதாவது விமர்சனம் செஞ்சுக்கிட்டும் அடுத்தவன்ட்ட இருக்கிற குறைய சொல்லி குத்தி காமிச்சு பேசிக்கிட்டும் தான் இருப்பாங்க. அவர்களிடமெல்லாம் போய் நான் அப்படி கிடையாது, நான் சரிதான், நான் பேசுறது சரி, நான் செய்யறது சரின்னு உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்ய வேண்டாம். உன்னை முழுவதுமாக அறிந்த உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் அல்லவா? உன் நல்ல மனசுக்கு உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சு தர்றேன். நீ யாரிடமும் போய் உன்னை பற்றி புரியும்படி செய்து கொள்ளவோ அல்லது எதிர்பார்ப்புகளை ஏமாற்றமாக்கி கொண்டு கஷ்டப்பட்டு அதை பற்றி அடுத்தவரிடம் வருந்து புலம்பவோ வேண்டாம். என் அன்பு பிள்ளையே, நீ யாருக்காகவும் யாரையும் பகச்சுக்கவும் வேணாம். ஏன்னா உனக்கு ரெண்டு பேர் சொந்தக்காரவங்களா இருக்காங்கன்னா இவங்களுக்கு அவங்க கிட்ட பேசினா பிடிக்காது, அவங்களுக்கு இவங்க கிட்ட பேசினா பிடிக்காதுன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது இவர்களுக்காக அவர்களிடம் சண்டை போட்டு பரிந்து பேசவோ அல்லது அவர்களுக்கு துணை நின்று இவர்களிடம் நீ சண்டை போடவோ வேண்டாம். ஏன்னா நீ அப்படி ஒருத்தருக்காக இன்னொருத்தரை பகைச்சிக்கிட்டு நீ அவங்களுக்கு நல்லது நினைச்சு நல்லதா கூட இருப்ப, துணையா இருப்ப. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டு கடைசியில உன்னை ஒதுக்கி வச்சு உன்னை குற்றவாளியாக மாற்றி விடுவார்கள். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா உறவுகளிடமும் நடக்கிறது என் செல்வமே. எத்தனையோ உறவுகளால் பல கஷ்டங்களையும் கண்ணீரையும் நீ பார்த்து விட்டாய். இதுவே போதும். இனிமே நீ தைரியமாறு. உன்னை காயப்படுத்தியவங்க சரியான நேரத்துல என்கிட்ட இருந்து சரியான தண்டனையை பெறுவார்கள். அதுவரை உன் கண்களில் கண்ணீர் வராமல் சந்தோஷமாய் தைரியமாய் உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். நீ இழந்தது என்னன்னு எனக்கு தெரியும். இனிமே நீ இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற சூழ்நிலை வரப்போகுது. ஆனா நீ பெறுவதற்கு நிறைய இருக்கிறது. இதுவரை நீ எதையெல்லாம் இழந்தாயோ, எதையெல்லாம் பெறுவதற்கு ஆசைப்பட்டாயோ அது எல்லாவற்றையும் பெறுவதற்கு ஆரம்பமாகத்தான் என்னுடைய அன்பை இப்பொழுது பெற்றுள்ளாய் என் செல்வமே. இனி எல்லாவற்றையும் என் ஆசீர்வாதத்தோடு நீ பெறப்போற. நீ இழந்துவிட்ட விஷயங்களையெல்லாம் மீண்டும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்து அனுபவிக்கும்படி நான் செய்ய போறேன். ஒரு சிலர் வாழ்க்கையை பத்தின புரிதல் இல்லாம, வாழ்க்கையில எது முக்கியன்ற புரிதல் இல்லாம எல்லாமே தான் தாங்கிற மாதிரி அகங்காரத்திலும் ஆணவத்திலும் பேசுவார்கள். அப்படி அவங்க பேசும்போது உன்னையும் காயப்படுத்தும்படி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அதுக்கு பிறகு நிச்சயமாய் அவர்கள் மனம் வருந்தி திருந்தி உன்னை தேடி வரும்படி சூழ்நிலையை நான் உருவாக்குவேன் என் செல்வமே. அப்படி அந்த தவறை செய்தவர்கள் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டா அதை மன்னித்து மறந்துவிடக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடு. ஏன்னா அவங்க அன்னைக்கு உன்னை கண்ணீர் சிந்த வச்சாங்களே நினைச்சு நீயும் மறுபடி இன்னொருவர் கண்ணீர் சிந்தும்படி நடந்து கொள்ளாதே. அந்த கண்ணீர் துளிகள் உனக்கு பாவத்தின் தண்டனையை கொடுத்து விடும் தானே.
உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை பற்றி தவறாக பேசுபவர்களை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். உன்னுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியாது என்பதை புரிந்து கொள். உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களுக்கும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் மனிதர்களுக்கும் நல்ல பாடத்தை நான் புகட்டுவேன். நீ தேவையில்லாமல் வருத்தம் கொள்ளாதே என் செல்வமே. உனக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் அகற்றி உன் பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றும் நிறைவேறும்படி நான் செய்கிறேன். நீ நம்பிக்கையோட முயற்சி செய்தால் மட்டும் போதும். நீ நினைத்தது அனைத்தையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். ஐயோ, நான் பிடிச்ச வாழ்க்கையை வாழ முடியலையே அப்படின்ட்டுன்னு வாழ்க்கை மீது பிடிப்பில்லாமல் வெறுப்போடும் சலிப்போடும் உன் வாழ்க்கையை வாழ வேணாம். உன் குடும்பத்துல இருக்க ஒரு சிலர் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களே நினைச்சு நீ வருந்தாதே. கூடிய சீக்கிரம் அவங்க உடம்பு சரியாயிடும். உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து உங்களுக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் நீண்ட வாழ்நாள் ஆயுளையும் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. உன் வாழ்க்கைக்கு உறுதுணையாக நான் எப்போதும் இறுதி வரை இருப்பேன். தேவையில்லாத விஷயங்களை நினைத்து அச்சப்படாதே. நான் உன் கூடவே இருந்து உன் மனசுல உறுத்தலாக இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் காற்றோடு காற்றாய் மறையச் செய்வேன். என்னன்னே தெரியாம பல நேரங்கள்ல சில திடீர் திடீர்னு சில கவலைகள்ல நீ மாட்டிக்கிட்டு முழிக்கிற. அப்புறமா ஏன் நம்ம கவலைப்படுறோம், இது ஒண்ணுமே இல்லையேன்னு நீ ஏன் உன் மனசுக்கு சமாதானமும் சொல்கிறாய். இப்படி உன் மனம் தடுமாறும் போதெல்லாம் அதை தெளிவுபடுத்த வேண்டுமானால் என்னை நோக்கி வந்துவிடு. நீ செய்யறதுல எது சரி எது தவறு, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை சொல்லித்தர நான் இருக்கிறேன் தானே. இனிமே உன் வாழ்க்கை பாதையில் நடக்கும் எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன் என என் மீது நம்பிக்கை கொண்டு என்னை நோக்கி ஓடிவா. கணவனோ மனைவியோ நட்போ காதலோ எந்த உறவுகளாக இருந்தாலும் நீ விரும்புவதால் அவங்க உன் கூடவே இருக்கணும். உனக்கு பிடிக்காட்டி அவங்க உன்னை விட்டு போகணும்னு நீ கட்டாயப்படுத்தாதே. அவர்கள் உன்னுடனேயே இருப்பதற்கும் உன்னுடன் பேசுவதற்கும் உன் மீது அன்பு செலுத்துவதற்கும் நீ கட்டாயப்படுத்தக்கூடாது. எது எது எப்போது எப்படி நடக்க வேண்டும் என்பவோ அதன்படி நான் நடத்தி முடிக்கிறேன். உன் மனசுல வலியையும் கோபத்தையும் உண்டாக்கியவர்கள், உனக்கு கெடுதலும் துரோகமும் செய்து ஏமாற்றியவர்கள் நன்றாக இருக்கிறார்களே என நீ வருத்தப்படுவது எனக்கு தெரியும் என் செல்வமே. கவலைப்படாத. வலியையும் வேதனையும் உண்டாக்கிட்டு அவங்க நல்லா இருந்த வினைக்கு ஏற்றாற் போல அவர்களுடைய தீ உன்னை தீங்கு செய் உனக்கு தீங்கு செய்தவர்களை என் பொறுப்புல விட்டுட்டு நீ எப்போதும் நிம்மதியாக இருக்க பழகு. உன் மனம் சொல்லும் விஷயங்களையெல்லாம் யோசித்து ஆராய்ந்து அதில் எது நல்லதோ அதை மட்டும் செய்தால்தான் உன் எதிர்காலம் பிரகாசமா இருக்கும். அப்படி இல்லாம உன் மனசு உனக்கு உண்டாக்குகிற ஆசையையும் சின்ன சின்ன சபலத்தையும் சின்ன சின்ன இன்பங்களையும் பெருசாக நினைச்சு நீயே உனக்கு கஷ்டங்களை தேடிக்கொள்ளாதே என் செல்வமே. உன் கோரிக்கைகளை நான் ஒருபோதும் நிராகரிக்க மாட்டேன். நிச்சயமா அது நிறைவேறும். உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையற்ற சந்தேகங்களையும் சஞ்சலத்தையும் அழித்து விடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படத்தான் போகிறது. உனக்கான நல்லது நிச்சயமாய் நடக்கத்தான் போகிறது. இப்போது உன் வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்க எல்லாமே என்னுடைய செயல்களால் மட்டும்தான் நடக்கிறது என்பதை ஞாபகத்துல வச்சுக்கோ.
கடந்து செல்ல கற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட்டால் உன்னை குறை கூறுபவர்கள் யாருமே இங்கு உத்தமர்கள் இல்லை என்பது உனக்கு புரிய வரும் என் செல்வமே. யாரோ ஏதோ சொன்னாங்கன்னா நீ ஏன் அதை பெருசா எடுத்துக்கிட்டு கண் கலங்குகிறாய்? உன்னை குறை சொல்ற அவங்க மட்டும் ஒழுங்கா இருக்காங்களா என்ன? அவங்க வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருக்கு. அவர்கள் முதுகுக்கு பின்னால் எத்தனையோ சிக்கல்களில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதையெல்லாம் மறைச்சிட்டு உன்னை கேலி பேசுறதுக்கும் குறை சொல்றதுக்கும் வந்து அவங்கள நினைச்சு நீ வருத்தம் கொள்ளாதே. இத்தனை நாட்களாய் நீ அனுபவிச்சுக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் இன்று இரவோடு இரவாய் தீர்த்து வைக்க போறேன். நம்பிக்கையோட இரு. உன்னுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் காணாமல் போய் உனக்கு தேவையான சந்தோஷமும் வசதியும் மன மன நிறைவும் பண தேவையும் எல்லாமே நிறைவேறப் போகிறது. இனி எல்லாமே உன் விருப்பப்படிதான் நடக்கும். உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் போகும் என் செல்வமே. நான் ஒரு விஷயம் செஞ்சா அதுல நிச்சயமா உனக்கு நன்மைகள் இருக்கும் என்பதை நீ அறிவாய்தானே? பிறகு ஏன் உனக்கு தயக்கம்? நீ என்னை முழுமையா நம்பு. உனக்கு செய்ய வேண்டியதையும் உனக்கு கொடுக்க வேண்டியதையும் நிச்சயமாக உன்னிடமே நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது நாள் வரையிலும் நீ வாழ்ந்த வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமானது போல இருந்தாலும் நீ எதிர்பார்த்தது போல மிகப்பெரிய துன்பத்தை அடையவில்லை. தேவையில்லாம பயப்படாத, எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். இந்த முருகப்பெருமான் நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ துன்பத்தில் துவண்டு போக விட்டுட மாட்டேன். இனி நடக்க வேண்டியதை நடக்க வேண்டிய நேரத்துல சரியாக நடத்தி முடிக்க நான் தயாராகத்தான் உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றும் விதமாக இந்த பண மூட்டையை அனுப்பி வச்சிருக்கேன். நீ என்கிட்ட பிரார்த்தனை செய்யும் போது உன் மனசுல ஒரு சில விஷயங்களை நினைச்சு குழம்பி தவித்து கொண்டிருந்தாய். இப்போது அது ஒன்றுமில்லாமல் சரியாகி விட்டது தானே? இப்படிதான் பல நேரங்கள்ல ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு நீ தேவையில்லாம பெருசா கவலைப்படுற. முதல்ல தேவையில்லாத குழப்பமடைவதையும் தேவையில்லாமல் கவலைப்படுவதையும் நிறுத்திவிடு. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். உன் மன கஷ்டமும் பண கஷ்டமும் கரைந்து காணாமல் போய் சந்தோஷமான இன்பமயமான ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். om muruga, வெற்றிவேல் முருகா.